PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களிலே ரீ ரிலீஸ் பண்ண போகிற திரைப்படங்களை தான் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். ரீ ரிலீஸ் சில படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் திரைப்படங்களை ரீ ரிலீஸ் பண்ண போகிற திரைப்படங்கள் இவ்வளோ திரைப்படங்களை பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி வரிசையாக பார்க்க போகிறோம். முதல் திரைப்படமாக 1987இல் வெளிவந்த திரைப்படம் தான் மனிதன். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் SP Muthuraman. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரூபினி, ரகுவரன் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பிளாக் பஸ்டர் கொடுத்தது. மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் நல்ல கலெக்ஷன் கொடுத்த மனிதன் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படமாக இருக்கும். இந்த திரைப்படமும் இப்போ ரீ ரிலீஸ் பண்ண திரையில் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். மனிதன் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. இப்போ ரீ ரிலீஸ் பண்ணால் ரசிகர்களுக்கு உற்சாகம். அடுத்த திரைப்படமாக 1991ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் தர்மதுரை. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ராஜசேகர். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கௌதமி போன்ற பலர் நடித்திருக்கும் ஒரு திரைப்படம். அண்ணன் தம்பி சென்டிமெண்டான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் அன்றைய திரையத்தில் 175 நாள் கடந்தோடி மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய சிறந்த திரைப்படம். பாக்ஸ் ஆஃப் நல்ல கலெக்ஷன் கொடுத்த தர்மதுரை திரைப்படம் திரும்பியும் இப்போ ரீ ரிலீஸ் பண்ணால் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும் இந்த திரைப்படமும். அடுத்த திரைப்படமாக மாப்பிள்ளை. இந்த திரைப்படம் 1989ஆம் ஆண்டு ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், அமலா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் 170 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு சிறந்த பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அடைந்தது. இந்த திரைப்படத்தையுமே ரீ ரிலீஸ் பண்ணப்போவதாக சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. ரஜினி மன்ற சார்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் திரைப்படங்களை மாப்பிள்ளை திரைப்படங்கள் மிக சிறந்த ஒரு திரைப்படமாக இருக்கும். சூப்பர் ஹிட் திரைப்படம் இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் பண்ணால் திரையரங்குகள் ஒரு நல்லாயிருக்கும். அடுத்த திரைப்படமாக படிக்காதவன். இந்த திரைப்படம் 1985ஆம் ஆண்டு ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், அம்பிகா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் அண்ணன் தம்பி ஒரு பாச பிணைப்புகள் உள்ள திரைப்படம் தான். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 200 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த அந்த திரைப்படம் தான் அன்றைய டயத்தில். இந்த திரைப்படத்தை இப்போ ரீ ரிலீஸ் பண்ண திரையரங்கில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். படிக்காத மிகப்பெரிய ஒரு ஹிட் அடையும். அடுத்த திரைப்படமாக நல்லவனுக்கு நல்லவன். இந்த திரைப்படம் 1984ஆம் ஆண்டு SP Muthuraman அவர் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், கார்த்திக், ராதிகா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் ஒரு பாசமாக எடுக்கப்பட்ட ஒரு குடும்ப திரைப்படமாக இருந்தாலும் இந்த திரைப்படத்தில் பாட்டு, ஃபைட் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இந்த திரைப்படமும் மிக பிரமாதமாக வெளிவிழா கொண்டாடிய திரைப்படம் தான் அன்றைய திரையத்தில். இந்த திரைப்படத்தில் இப்போ திரையில விட்டால் திரையரங்கே அதிர அளவுக்கு ரசிகர் பட்டாளங்கள் அதிகமாக இந்த திரைப்படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். அடுத்த திரைப்படமாக தில்லுமுழு. இந்த திரைப்படம் 1981ஆம் ஆண்டு கே பாலச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மாதவி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் அன்றைய டயத்தில் திரையரங்கில் 100 நாள் கடந்தோடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான். இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க டயத்தில் இந்த திரைப்படத்தை திரையில் இட்டால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகமாக இருக்கும். இந்த திரைப்படமும் ரீ ரிலீஸ் பண்ண போவதாகவும் சில தகவல் வெளியாகியுள்ளது. மிகப்பெரிய ஒரு ஹிட் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக பாயும் புலி. இந்த திரைப்படம் 1983ஆம் ஆண்டு SP Muthuraman அவர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், ராதா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பாயும் புலி. இந்த திரைப்படத்தில் பாட்டு ஃபைட் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம் தான். ஏவிஎம் ப்ரொடக்ஷனில் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸ் நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. இந்த திரைப்படத்தையுமே இப்போ ரீ ரிலீஸ் பண்ண போவதாக சில விஷயங்கள் வெளியாகிறது. இந்த திரைப்படம் கட்டாயம் வெளிவந்தால் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுக்கும். அடுத்த திரைப்படமாக படையப்பா. 1999ஆம் ஆண்டு KS Ravikumar இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் சௌந்தர்யா, ரம்யா கிருஷ்ணன் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படங்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா திரைப்படம், சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படத்தையும் இப்போ ரீ ரிலீஸ் பண்ண ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும், மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுக்கும். திரையில் கொடுத்தா இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுக்கும் இப்போவும். அடுத்த திரைப்படமாக பாஷா. இந்த திரைப்படம் 1995ஆம் ஆண்டு சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரகுவரன், நக்மா போன்ற பல நடிகர்கள் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் 500 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. இந்த திரைப்படத்தையும் இப்போ ரசிகர்கள் திரையில பார்ப்பதற்கு மிக உற்சாகமாக காத்து கொண்டிருக்கின்றனர். இந்த திரைப்படத்தை இப்போ ரிலீஸ் பண்ணால் அவ்வளோ பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் வாசியில் கொடுக்கும். ஏன்னா புதிய திரைப்படத்தோட இந்த திரைப்படம் திரையில் பார்ப்பதற்கு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் திரைப்படம் தான் பாஷா. அடுத்த திரைப்படமாக அண்ணாமலை. இந்த திரைப்படம் 1992ஆம் வருடம் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், குஷ்பு மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் அன்றைய தினத்தில் மிக பிரமாதமாக ஓடி பாக்ஸ் ஆஃப் நல்ல கலெக்ஷன் கொடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் அண்ணாமலை. இந்த திரைப்படம் திரைக்கு திரும்பியும் இப்போ ரீ ரிலீஸ் பண்ணி வெளியில் வந்தால் ரசிகர்களுக்கும் மற்ற கிராமப்புறங்களில் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு நல்ல வரவேற்பை கிடைக்கும் அண்ணாமலை. அடுத்த திரைப்படமாக தளபதி. 1991ஆம் ஆண்டு மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மம்முட்டி, பானுப்பிரியா, சோபனா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக வெள்ளி விழா ஓடிய சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நட்புக்கு உதாரணமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் தளபதி. மிக பிரமாதமாக அன்றைய டயத்தில் ஓடுச்சு. இந்த திரைப்படத்தையும் இப்போ திரையரங்கில் ரீ ரிலீஸ் பண்ணால் மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஹிட் அடையும் தளபதி. மம்முட்டி சூப்பர் ஸ்டாரின் கலந்த சூப்பர் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக மன்னன். 1992ஆம் வருடம் பி வாசு இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், விஜயசாந்தி, குஷ்பு மற்றும் பலர் நடித்திருக்கும் மன்னன் திரைப்படம் 180 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த ஒரு ஃபேமிலி திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது மன்னன். அதே மாதிரி இந்த திரைப்படத்தையும் இப்போ ரீ ரிலீஸ் பண்ணால் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும் மன்னன் திரைப்படம் ரீ ரிலீஸ். அடுத்த திரைப்படமாக எஜமான். இந்த திரைப்படம் 1993ஆம் ஆண்டு RB Udhayakumar இயக்கத்தில் வெளிவந்த சிறந்த ஒரு திரைப்படம் தான். ரஜினிகாந்த், மீனா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் 180 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த ஒரு குடும்ப திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. வானவராயன் வல்லவராயன் என்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை இப்போ ரீ ரிலீஸ் பண்ண திரையரங்கில் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், நல்ல வசூலை கொடுக்கும் இந்த திரைப்படமும். அடுத்த திரைப்படமாக பணக்காரன் 1990ஆம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கௌதமி மற்றும் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படமும் ஒரு குடும்ப திரைப்படம் தான். சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு பொதுவாகவே ஒரு குடும்ப திரைப்படமாக தான் அமையும் அன்றைய காலகட்டத்தில். அந்த திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வசூல், நல்ல ஒரு ஹிட்டை கொடுத்தது. இந்த திரைப்படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணால் திரையரங்கில் எப்பவும் ஒரு நல்ல ஒரு ஹிட்டை கொடுக்கக்கூடிய திரைப்படம். அடுத்த திரைப்படமாக பில்லா 1980ஆம் வருடம் வெளிவந்த திரைப்படம் ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கத்தில். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் ஸ்ரீபிரியா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் கொடுத்த திரைப்படம் தான் அன்றைய காலகட்டத்தில். அதே மாதிரி இந்த திரைப்படத்தையும் இப்போ ரீ ரிலீஸ் பண்ணால் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ரசிகப்பட்டாலுமே அதிகமாக வருவாங்க. பில்லா அந்த அளவுக்கு ஒரு மாசான ஒரு திரைப்படம் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரீபிரியா நடித்திருக்கும் இந்த திரைப்படம் இப்போ ரீ ரிலீஸ் ஆகும். அடுத்த திரைப்படமாக ராஜாதி ராஜா 1989ஆம் ஆண்டு ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நதியா, ராதா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்டாடியது இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை இப்போ ரீ ரிலீஸ் பண்ணால் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல வரவேற்பு, உற்சாகம் கிடைக்கும். அடுத்த திரைப்படமாக அருணாசலம். இந்த திரைப்படம் 1997ஆம் ஆண்டு ஆர் சுந்தர் சி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சௌந்தர்யா மற்றும் ரம்யா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. அன்றைய சமயத்தில் சூப்பர் ஹிட். இந்த திரைப்படத்தை இப்போ ரிலீஸ் பண்ணால் ரசிகர்களுக்கு நல்ல வரவேற்பு, பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் இப்பவும் கொடுக்கும். அடுத்த திரைப்படமாக வேலைக்காரன். இந்த திரைப்படம் 1987இல் SP Muthuraman இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமலா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஹிட்டை கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை இப்போ ரிலீஸ் பண்ணால் சூப்பராக ஹிட்டு கொடுக்கும். அடுத்த திரைப்படமாக ஊர்காவலன். இந்த திரைப்படம் 1987ஆம் வருடம் மனோபாலா இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ராதிகா, ரகுவரன் நடித்த சூப்பர் ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணால் மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுக்கும். அடுத்த திரைப்படமாக முரட்டுக்காளை. இந்த திரைப்படம் 1980ஆம் வருடம் எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் ரஜினிகாந்த் ரதி நடித்திருக்கும் இந்த திரைப்படம் குடும்ப திரைப்படம். ஜெயசங்கர் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா திரைப்படம். இந்த திரைப்படத்தை இப்போ ரிலீஸ் பண்ணால் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகம் கொடுக்கும் இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் பண்ணால். அடுத்த திரைப்படமாக முத்து. இந்த திரைப்படம் 1995ஆம் வருடம் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் மீனா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. இந்த திரைப்படத்தை இப்போ ரீ ரிலீஸ் பண்ணால் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல வரவேற்பு, நல்ல ஒரு ஹிட்டை கொடுக்கும். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுக்கும் திரைப்படம். பாட்டெலாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இந்த திரைப்படமும் இப்போ ரீ ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களை குறிப்பாக இதில் கொஞ்சம் படங்கள் ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த 20 படங்கள்லேயும் பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் பண்ணால் ரசிகர்களுக்கு ரொம்ப ஒரு உற்சாகமாக இருக்கும், நல்லாயிருக்கும்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக இதில் இருக்க பாதி திரைப்படங்களை ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் ரசிகர்கள் மிக உற்சாகமாக திரையில் பார்ப்பாங்க. பார்க்காத படத்தையும் சரி திரும்ப பார்ப்பாங்க. இப்போ பார்த்த படத்தை திரையில் பார்க்கறதுக்கு காத்திருக்கும் ரசிகர்களுக்கு இந்த ஒரு வீடியோ தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.